வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. குரூப் ஃபோர் பொது தமிழ் சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இலக்கணத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. நூறு கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் ஏழு யூனிட்டா பிரிச்சு கொடுத்துருக்காங்க. இதுல நிறைய தலைப்புக்கு கொஷின் எப்படி இருக்குன்னு கூட தெரியாது. உதாரணத்துக்கு இப்போ யூனிட் ஒன்னு எடுத்துக்கிட்டா இலக்கணம்னு இருக்கும், இருபத்தஞ்சு கொஷின் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல நமக்கு பாருங்களேன், ஃபர்ஸ்டா இப்ப பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல் இது நமக்கு தெரியும். சந்திப்பிழை நீக்கி எழுதுதல் இதுவும் நமக்கு தெரியும். இந்த ரெண்டு தலைப்பும் சேர்த்து ரெண்டுல இருந்து நாலு கொஷின் வரைக்கும் கேட்பாங்க. ஆனா அதுக்கு அடுத்ததா குறில் நெடில் வேறுபாடுனா என்னன்னு தெரியாது. இதுல ஒன்னு அல்லது ரெண்டு கொஷின் கன்ஃபார்மா கேட்பாங்க. ஆனா அந்த கொஷின் எப்படி இருக்குன்றது மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரியாது. கரெக்டா? இதுக்கு அடுத்தது இந்த லகரம், ரகரம், நகரம்லாம் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ ஒலி வேறுபாடு இதுல கிட்டத்தட்ட மூணுல இருந்து நாலு கொஷின் வரைக்கும் கேட்பாங்க. பட் இது எப்படி கொஷின் பேட்டர்ன் இருக்கும் அப்படின்னு தெரியாது. அதுக்கப்புறம் இன இனவெழுத்துக்கள் அறிதல், சுட்டெழுத்து, வினா எழுத்து. இந்த வினா எழுத்து ரொம்ப முக்கியங்க. ரெண்டு கொஷின் சாலிடா வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. அதுக்கு அடுத்ததா சொல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேர் சொல் அறிதல், இது நமக்கு தெரியும். ஆல்ரெடி வேர் சொல் அறிதல் வந்து நம்ம பழைய சிலபஸே இருந்துச்சு. வேர் சொல்லிலிருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையால் அணியும் பெயர், பெயரெச்ச வகைகள் அறிதல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுல கண்டிப்பா மூணு அல்லது நாலு, ஏன் சம்டைம் அஞ்சு கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு முக்கியமான டாபிக் இது. இது ஓகே. ஆனா அயர் சொல் தமிழ் சொல், அயர் சொல்ல இருந்து தமிழ் சொல் எப்படி மாத்துறது, அயர் சொல்னா என்ன இப்பதான் நம்ம பாக்குறோமே அப்படின்னு தோணும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த வினை சொல்னா என்ன, இது பாருங்க, ஒற்றுப்பிழைனா என்ன, இரண்டு வினை சொற்களின் வேறுபாடு அறிதல் கன்ஃபார்மா ஒன்னு அல்லது ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க. அப்படி பார்த்தா எல்லா தலைப்புலையும் கொஸ்டின் கேட்டா மட்டும்தான் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு வாங்க முடியும். கரெக்டுங்களா? ஆனா நிறைய தலைப்புக்கு கொஷினோட பேட்டர்னே நிறைய பேருக்கு தெரியாது. இதுதான் உண்மை. கரெக்டா? இது போகன்னு அடுத்த யூனிட் எடுத்துக்கிட்டா யூனிட் டூல மொத்தம் பதினஞ்சு கேள்விகள் கேட்போம்னு சொல்லிட்டாங்க. ஆனா அரை பக்கத்துக்கு சிலபஸ் இருக்குது, வல வல வலன்னு. இதுல நமக்கு தெரிஞ்ச தலைப்புன்னு பார்த்தா பதினஞ்சு கொஸ்டின் கேட்பாங்களா? இதுல பாருங்க, எதிர் சொல் தெரியும், ஓரெழுத்து ஒரு மொழி தெரியும், அகர வரிசைப்படி சொற்களை சீ சீர் செய்தல் தெரியும். இந்த மூணு தான் தெரியும், மீதி எல்லாமே தெரியாது. இல்லை இன்னும் ஒன்று இருக்கு, ஒரு அப்புறம் இதை பார்க்கலாம், உள்ளே போனால் தெரியும் நான் சொல்றதுக்கு முன்னாடி. ஸோ ஓரெழுத்து ஒரு மொழி, எதிர் சொல், அகர வரிசை, இதுதான் தெரியுது. ஆனால் அதுக்கப்புறம் பாருங்களேன், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் பன்மொழி, இரு இரு பொருள் குறித்த சொற்கள், பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. இந்த பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு கன்ஃபார்மா ஒரு கொஷின் கேட்பாங்க.
ஒரு பொருள் பல சொற்கள், அப்புறம் இரு பொருள் தரும் சொற்கள், இதெல்லாம் கன்ஃபார்மா ஒன்று அல்லது ரெண்டு கொஷின் கேட்பாங்க. நான் ஒவ்வொரு தலைப்புக்குமே சொல்லிட்டு வரேன், தெளிவா புரியுதுங்களா? அதுக்கப்புறம் இங்க வந்து பார்த்தீங்கன்னா கோடிட்ட இடங்கள் பத்திலாம் கேட்டிருப்பாங்க. இதெல்லாம் கொஷின் எப்படிங்க கேட்க போறாங்க? இப்போ நமக்கு தெரிஞ்சதே எதிர் சொல்லு, ஓரெழுத்தோடு மொழி, அகர வரிசை. இதுல ரெண்டு ஒன்று கேள்வி கேட்டாங்கன்னா அஞ்சு கேள்வி தான் வரும். மீதி பத்து கேள்வி அடக்கடவுளே என்னங்க பயமா இருக்குதே அப்படின்னு தோணும். அதுக்கு அடுத்ததா யூனிட் த்ரீ எடுத்துக்கிட்டேன்னு வச்சுங்களேன், இதுலயும் பதினஞ்சு கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இங்க பாருங்களேன், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடரை அமைத்தல், இதுக்கு நமக்கு தெரிஞ்சதுதான். அதுக்கப்புறம் தொடர் வகைகள், இந்த செய்வினை, செயற்பாட்டு வினை, பிறவினை அப்படிலாம் இருக்கு இல்லையா, இதுல கண்டிப்பா கொஸ்டின்ஸ் இருக்குங்க. இதுல வந்து கண்டிப்பா மூணுல இருந்து நாலு கொஸ்டின் இருக்கும். சொற்களை ஒழுங்குபடுத்தல் ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் ஒருமை பன்மை பிழையை சரி செய்தல், அதுலயும் ஒரு கொஸ்டின் இருக்கும். ஸோ இப்படி பார்த்தோம்னா ஒரு அஞ்சு கொஸ்டின் ஆச்சு. பதினஞ்சுல அஞ்சு கொஸ்டின் ஆயிடுச்சு. மீதி பத்து கேள்வி. அதுக்கு கீழே பாருங்க, ரோமன் லெட்டர் டூன்னு கொடுத்து வச்சிருக்காங்க. மரபு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதான் இருக்கிறது. இதுக்கு முன்னாடி நமக்கு மரபு பிழைன்னு வந்து நம்ம சிலபஸ்ல பழ சந்தி சந்தி பிழை, மரபு பிழை நீக்கி எழுதல். ஆனா இந்த இடத்துல இவ்வளோ பெரிய சிலபஸ் கொடுத்துருக்காங்களே, ஏன்னா நம்ம சராசரியா எடுத்து பார்க்கும்போது சொற்களை ஒழுங்குபடுத்தல் ஒரு கேள்வி கேட்பாங்க, தொடர் இலக்கணத்தில் இல்லை தொடர் வகைகளில் வந்து ஒரு மூணு கேள்வி கேட்பாங்க, ஒருமை பன்மை பிழையில ஒரு கேள்வி கேட்பாங்க, அஞ்சு கேள்வி ஆச்சு. இப்படி இவ்வளவுதான், இப்படிதான் கேட்க முடியும். அப்போ மீதி பத்து கேள்வி இங்கே தான் இருக்க போகுது. அப்போ மரபு பிழை இல்லை மரபு தமிழ் மரபுல இருந்து நமக்கு கிட்டத்தட்ட அஞ்சு கேள்விகள் வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடுத்ததான் இதுலயே ஒரு புதுசா ஒரு தலைப்பு சேர்த்திருப்பாங்க, காலம் அப்படின்னு இருக்கும். ஸோ இதுல காலம் பார்த்தீங்கன்னா நிகழ்காலம் இருக்கு பாருங்க, இங்க இருக்குது நிகழ்காலம், எதிர்காலம், அதுக்கப்புறம் க இறந்த காலம், இதுக்கு ரிலேட்டடாக கொஷின் கேட்பாங்க. அதை விட மஸ்ட் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இதுல பாருங்களேன், இந்த இடத்துல நிறுத்தல் குறியீடு அப்படின்னு இருக்கும். கன்ஃபார்மா சொல்ற ரெண்டு கொஸ்டின் இருக்குங்க இதுல. இது இதுல வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்க அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது. புரியுதுங்களா? சராசரியா பார்த்தா ஒரு யூனிட்னு எடுத்துக்கிட்டா நமக்கு ஒரு அஞ்சுல இருந்து ஆறு கொஸ்டின் ஏழு கொஸ்டின் வரைக்கும் தான் தெரியுது. மீதி கேள்விக்கெல்லாம் நம்ம கிட்ட என்ன இல்லை, கொஸ்டின் எப்படி கேட்பானே தெரியலப்பா. அதை விட பாருங்களேன், யூனிட் ஃபைவ்ல வந்து ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதில் எப்படி கொஸ்டின் கேட்க போறாங்க. இதுல பாருங்க, இது இவ்வளோ பெரிய சிலபஸ், இதுல இந்த ஓமை தான் பரம பழ பழமொழி தான் நமக்கு தெரியும். மீதியெல்லாம் இதுல பதினஞ்சு கேள்வி எப்படி இருக்கு போகுதுன்ற ஒரு நாலேஜே தெரியல. கரெக்டா? இப்ப நான் சொல்றது நூறு சதவீதம் கரெக்டு தானேங்க. ஸோ இப்போ இதுக்கெல்லாம் நான் எங்க போய் படிக்கணுன்றத விட கொஷின் எப்படி இருக்கும், முதல்ல கொஷினோட பேட்டர்ன் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த கொஷின்னா இப்படி தாங்க கேட்பாங்கன்னா, இப்போ மரபு பிழையிலேயே இந்த மரபுலேயே எடுத்துக்கங்களேன், இல்லை நிறுத்தல் குறியீடே எடுத்துங்களேன், காலங்கள் எடுத்துங்களேன், ஆல்ரெடி அது சிக்ஸ்த்துலேருந்து எயித்துக்குள்ளவே இருக்குது, ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஆனால் இந்த கொஷின் இதுதான்றது தெரியாமல் இருக்கும். கரெக்டா? அப்போ இதை யாருக்கிட்ட இந்த கொஷினோட மாடல் காட்டுங்க, நான் இதை பார்த்துட்டு எனக்கு தெரியுதா இல்லையா அப்படின்றத சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கு ஒருத்தர் கொஷின் கொடுக்கணும். புரியுதா என்ன சொல்கிறேன்னு? உங்களுக்கு இந்த பேட்டர்ன் இப்படி தாங்க கொஷின் இருக்குன்னு ஒரு நூறு கொஷின் காமிச்சா தான் அதை பார்த்துட்டு இது ஈஸி கஷ்டம்னு சொல்ல முடியும். அப்போ அந்த கொஷினை யாருக்கிட்ட கேட்கறது? ஆமாம், யாருக்கிட்ட கேட்கலாம்? டிஎன்பிஎஸ்சி கிட்ட கேட்கலாம். கேட்டால் அவங்க வந்து நாங்கள் குரூப் ஃபோருக்கு வைப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அந்த எக்ஸாமில் கொடுப்போம்னு சொல்லுவாங்க. அப்போ வேற யாருக்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு யோசித்து பார்க்கும்போது ஆல்ரெடி இப்போ டிஎன்பிஎஸ்சியில் கொஷின் எடுத்திருப்பாங்க இல்லையா, அதுக்குன்னு ஒரு கமிட்டி இருக்குல்ல, அதில் இருக்கிற ஒரு ஸ்டாப், ஒரு நபர் நமக்கு இந்த சிலபஸுக்கு ஒரு மாடல் டெஸ்ட் கொஷின் எடுத்து கொடுத்துங்க அப்படின்னு கேட்கலாம். கரெக்டா? நாங்களும் கேட்டோம். அவரும் ஓகே நான் எழுதி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டாருன்னா இதே சிலபஸுக்கு முப்பது மாடல் கொஷின் வார வாரம் திங்கக்கிழமை திங்கக்கிழமை கொடுக்குறேன், நீங்களும் போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அடக்கடவுளே, சூப்பர் இல்ல? சூப்பர்பா. அதே அவர் கைட்லைன்ஸ் பிரகாரம் நம்ம வார வாரம் திங்காம திங்கக்கிழமை இந்த புது சிலபஸுக்கு நூறு கேள்விகள் ஃப்ரீ பிடிஎஃபாகவும் அதற்கான ஆன்சரை ஆன்லைன் டெஸ்ட்டாகவும் வச்சிட்ருக்கோம். இதில் இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, நம்ம எழுநூறு கொஷின் கொடுத்து முடிச்சாச்சு. அடக்கடவுளை, இப்போதான் ஏன் பார்க்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த கொஷின்லாம் எப்படி போய் பார்க்கணும், இதுக்கப்புறம் நடக்க வேண்டிய டெஸ்டெல்லாம் எப்படி எழுதணும் அப்படின்றத அடுத்ததாக சொல்கிறேன், ஃபுல்லாக பார்த்துருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. என்ன பண்ணிடுறேன், டைரெக்டாக குரோம் ப்ரௌசரில் போயிடுறேன். அதில் Minnal Vega Kanitham அப்படின்னு இங்கிலீஷ்லேயோ அல்லது தமிழ்லையோ டைப் பண்ணுறேன். ஸோ நான் இப்படி டைப் பண்ணோம்னே பார்த்தீங்கன்னா லோட் ஆகிட்டுருக்கு. இதுவில் தான் என்னது கூகுளில் தான், சரிங்களா? ஸோ இதில் இங்கே பாருங்கள், Minnal Vega Kanitham எழுதுனோம்னே ஃபஸ்ட்டு லிங்காகவே நம்மளுடைய பாருங்கள் தமிழ்லேயே Minnal Vega Kanitham இருக்கும். இங்கே வெப்சைட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டாட் இன்னுன்னு இருக்கும். இதுதான் நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட், முதல்லயே வந்துடும். ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண உடனே நம்மளுடைய ஹோம் பேஜுக்கு வந்துடும். இந்த பேஜ் இப்படி தான் இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், இதில் ஃபஸ்ட்டாக என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் தமிழ் டெய்லி டெஸ்ட். இது வந்து நம்ம புது சிலபஸ் பேட்டர்ன் பிரகாரம் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் டெய்லியும் ஒரு இயல்ல என்ன சிலபஸில் கவர் ஆகுதோ அதை மட்டும் உங்களுக்கு எடுத்து நோட்ஸ் கொடுக்குறோம், அதுக்கு டெஸ்ட் கொடுக்குறோம். இதை பற்றி நம்ம பின்னாடி பார்க்கலாம் டீட்டெயிலாக. அதுக்கு அடுத்த ரெண்டாவதாக பாருங்க, தமிழ் வீக்கெண்டு டெஸ்ட்டு. இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிலபஸ் அடிப்படையில் முப்பது தேர்வுகள், மூணாயிரம் கேள்விகள் ஃப்ரீ டெஸ்ட்டாக நம்ம வச்சுட்டு இருக்கோம். அதுக்கு நேராக அங்கே டெஸ்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிவிடுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்மளுடைய அஃபிஷியல் பேஜுக்கு தான் வரும். ஐ மீன் டெஸ்ட் பேஜுக்கு வந்துடும். இதில் தான் நம்ம முப்பது டெஸ்ட்டும் கொடுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ அப்படியே நான் கீழே வரேன். வந்தேன்னா அவங்க பாருங்கள், இதில் முதல் ஷெடியூல் இருக்கும். ஆக்சுவலி இந்த ஷெடியூல் வந்து என்னைக்குலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கே நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அதன் பிரகாரம் இன்னைக்கு வந்து மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தா நம்ம ஏழாவது டெஸ்ட்டு கொடுத்தாச்சு, அதுக்கு நூறு கொஸ்டினும். ஸோ அடுத்ததாக பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு திங்கக்கிழமை அடுத்தது எட்டாவது டெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? வார வாரம் திங்கக்கிழமை திங்கக்கிழமை நம்ம Full Test வச்சுட்டு வந்துட்டுருக்கோம். தெளிவாக புரியுதுங்களா? இது வந்து எக்ஸாம் வரைக்குமே இருக்குங்க. ஏன்னா முப்பது டெஸ்ட் வைக்கணும் இல்லையா? ஸோ மூணாயிரம் கேள்விகள் புது சிலபஸ் பேட்டர்ன் பிரகாரம் வைக்கிறோம்னா இந்த கேள்விகள் பார்த்தாலே கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கிளிக் ஆகிடும். இவ்வளோதாங்க அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். கரெக்டாக இல்லையா நான் சொல்கிறது? ரைட்டுங்க. இப்போ இதுக்கான டெஸ்ட்லாம் எங்கே சார் இருக்குன்னு அதை பாருங்க. இப்போ இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு எடுத்துக்கிட்டா மாதிரி வினாத்தாள் நம்ம ஃபர்ஸ்ட் வச்சுருப்போம். அதுக்கு பிடிஎஃப் இங்கே இருக்கும். இந்த பிடிஎஃப்ல ஆன்சர் இருக்காது, ஜஸ்ட் கொஷின் மட்டும்தான் இருக்கும். நெக்ஸ்டா இப்போ அதில் வந்து மொத்தம் ஏழு யூனிட்டாக கொடுத்துருந்தாங்க இல்லையா? அந்த ஒவ்வொரு யூனிட்ல இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட்னு எடுத்துட்டா இருபத்தஞ்சு கேள்வி, ரெண்டாவது யூனிட்ல பதினஞ்சு கேள்விலாம் கேட்குறாங்க இல்லையா? அந்த மாதிரி பிரித்து பிரிச்சே கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் யூனிட் ஒன்று மட்டும் நான் டெஸ்ட் எழுதுனா இதை மட்டும் வந்து டெஸ்ட் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். ஏன்னா நூறு கொஸ்டினும் ஒரே முட்டாவாக கொடுத்தா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. அதனால தான் நாங்கள் அங்கே யூனிட் பிரகாரம் உங்களுக்கு கொஷின்ஸ் கொடுத்துருக்கோம் ஆன்சருக்கு. சரிங்களா? புரியுதுங்களா? அப்படியே வாங்க அடுத்த டெஸ்ட்டுக்கு. அதுக்கு அடுத்தது பாருங்க, மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நமக்கு மொத்தம் ஆறு டெஸ்ட்டுக்கு இருக்கும். ஏழாவது டெஸ்ட் இன்னைக்கு தான் அப்படின்றதால கரண்ட்ல ஓடிட்டு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாளைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ இதை வந்து ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலகிராம் குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் இருக்கும். அதில் ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நானே உனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு அதற்கான கொஷின் பிடிஎஃப் எல்லாமே ஷேர் பண்ணுவேன். அதை அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. சரிப்பா, இப்போ இந்த கொஷின் எப்படி பார்க்கறது அப்படின்னு கேட்டால், உதாரணத்துக்கு இப்போ இலக்கணம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை கை வைக்கிறேன். அந்த நேமை கை வைங்க. என்னைக்கு டேட்டுக்கோ அன்னைக்கு டேட்டுக்கான நேமை கிளிக் பண்ணிங்கன்னா அழகாக அங்கே ஆன்சர் கீக்கு வந்துடும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் டெஸ்ட் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கை வைங்க. அதை கை வச்சிங்கன்னா உங்களுக்கு கொஷின் காட்டுங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு வாழை ப்ளஸ் இலை சேர்த்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ இதுக்கு ஆன்சர் வந்து வாழை இலை. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆப்ஷன் ஏ கை வைக்கிறேங்க. இப்போ ஆப்ஷன் ஏ கரெக்டாக இருந்தால் க்ரீன் கலரில் காட்டும். ஆனால் ஆப்ஷன் ஏ கரெக்ட் இல்லை, அதனால ரெட் கலரில் காட்டுது. புரியுதுங்களா? நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் சி கை வைக்கிறேன். ஆப்ஷன் சியும் வந்து கரெக்டானு பார்த்தா இல்லை, ஏன்னா க்ரீன் கலரில் காமிச்சா மட்டும்தான் கரெக்டுங்க. அப்போ ஆப்ஷன் டி கிளிக் பண்ணுறேன், அதுதான் சரியான விடை. ஆக்சுவலி வாழை இலை தான், ஆனால் நம்ம ஏ சி டி மூணுத்தையும் படிக்கும் போது இலைன்னு தான் வருது, வாழை இலைன்னு. கரெக்டாக? அப்போ இதில் எது சரியோ அதுக்கு தான் க்ரீன் கலரில் காட்டும். அப்போ பாருங்க, நான் மூணாவது அட்டம்ப்டில் தான் கரெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் நாங்கள் டெஸ்ட் வைக்கிறோம். நீங்கள் ஆப்ஷனை ஒரு முறை கை வச்சிங்கன்னா கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் க்ரீன் கலர் காட்டும், தப்புனா ரெட்டில் மட்டும் தான் காட்டி விட்டுரும். எந்த எத்தனாவது முறையில், ஏன்னா நாலு முறை நீங்கள் ட்ரை பண்ணலாம், நாலு முறையில் எத்தனாவது முறையில் கரெக்டாக இருக்குன்னு பார்க்கலாம். புரியலையே, அடா என்னங்க இதுவா புரியல. இப்போ ஒரு கொஷின் இப்போ பாருங்க, குறில் நெடில் வேறுபாடு பற்றி ஒரு கொஷின் இருக்குது, அஞ்சாவது கொஷின். இதுக்கு ஆப்ஷன் ஏ பின்னு கை வைக்கிறேன். பி கரெக்ட்னா க்ரீன் கலர் காட்டும், இல்லைன்னா இது தப்பு தப்பு தான். ஆனால் இன்னமும் எனக்கு ஆன்சர் தெரியாது. நான் உடனே ஆப்ஷன் டி கை வைக்கிறேன், அதுவும் தப்பு, க்ரீன் க்ரீன் கலரில் காமிக்கணும், ரெட் கலரில் காட்டுது. அடுத்தது ஆப்ஷன் ஏ கை வைக்கிறேன், ஆனால் அதுவும் தப்பு. நான் மூணு ஆப்ஷனுமே டச் பண்ணிட்டேன். அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டானா அதான் கரெக்ட். அப்போது மூணு ஆப்ஷனும் நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்னா இந்த கொஷினுக்கு உங்களுக்கு சுத்தமாக நாலேஜ் இல்லைன்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஸோ அப்போது எத்தனாவது ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நீங்கள் கரெக்டாக போடுறீங்கன்னா உங்களுக்கு இந்த டாபிக் தெளிவாக தெரிஞ்சிருக்கு. செகண்ட் அட்டம்ப்டில் போடுறீங்கன்னா ஓகே, ஓவராலாக உங்களுக்கு தெரியுது, பட் இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் வேணும்னு சொல்லலாம். ஆனால் மூணும் தப்பாயிட்டு நாலாவது முறை போட்டிங்கன்னா சுத்தமாக தெரியலன்னு அர்த்தம். இவ்வளோ தாங்க. இதுக்காக தான் இந்த மாதிரி பேட்டர்னில் வச்சுருக்கோம். தெளிவாக புரிஞ்சிருச்சிங்களா? பர்ஃபெக்டாக உங்களுக்கு கைட்லைன்ஸ் பண்ணுறதுக்கு தான் இதுக்கு எங்களை கேட்கவே நான். நீங்கள் எப்போனாலும் நம்ம வெப்சைட் வந்து தாராளமாக முப்பது டெஸ்ட்டையும் எப்போனாலும் எழுதி பார்த்துக்கலாம். ஆனால் அது வார வாரம் உங்களுக்கு அப்டேட் பண்ணிவிடுவோம். சரி சார், இப்போ பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பாருங்களேன், மாதிரி வினாத்தாள் ஐந்து அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரெட் கலரில் பிடிஎஃப் டவுன்லோடுன்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த பேரை கை வைங்க. அந்த பேரை கை வச்சிங்கன்னா இது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய பிடிஎஃப் டவுன்லோடருக்கு போகும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட், சாரி அது கொஷினுக்கு, இதில் வந்து பிடிஎஃப் தானே, டவுன்லோ டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கை வைங்க. அதை கை வச்சிங்கன்னா இங்கே எதுவுமே தெரியாது. ஆக்சுவலி இங்கே ஒரு டைமர் ஓடும், ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்களே பாருங்கள், இப்போ பதிமூணு அப்படின்னு காட்டுது இல்லையா, அது கொஞ்சம் வேகமாக சுற்றும். இது ரெக்கார்டுன்றதால ஸ்லோவாக காட்டுது. ஸோ ஒரு பதினஞ்சு செகண்ட் இங்கே வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் காட்டும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். இந்த பதினஞ்சு செகண்ட் கூட இந்த பிடிஎஃப் லோட் ஆகிறதுக்கு தான். சரிங்களா? பாருங்க, இங்கே வந்துச்சு பாருங்க டவுன்லோட் நவுன்னு. அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். தெளிவாக புரியுதுங்களா? ஸோ இப்போ நான் எதுக்கு இவ்வளோ லென்த்தாக இந்த வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில தலைப்புகளுக்கு கொஷின் எப்படி இருக்கும் அப்படின்ற நாலேஜ் இருக்காது.
அவங்களுக்காக இந்த டெஸ்ட்டு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நீங்களே யோசித்து பாருங்களேன், ஒவ்வொரு தலைப்புலையும் மினிமம் ரெண்டு கேள்வி, அப்படி பார்த்தா முப்பது டெஸ்ட் அட்டன் பண்ணிங்கன்னா அறுபதுல இருந்து நூறு கேள்விகள் வரைக்கும் ஒரு தலைப்பில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. ஒரு புது தலைப்பில் அறுபதுலேருந்து நூறு கொஷின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஓவராலாக நமக்கு அந்த டாபிக் இவ்வளோதாயா தெரிஞ்சு போயிடும். கரெக்டாக? ஒன்று டைரக்ட் கொஷினாகவே இருக்கும், அப்படி இல்லைன்னா நமக்கு என்னவா இருக்கும், மே மாடல் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. சரிங்களா? இது எல்லாமே ஆல்ரெடி டிஎன்பிசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரூப் ஃபோர் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு தமிழ் கொஷின் பேப்பர் எடுத்து கொடுத்தவருடைய கையால் தான் எழுதி கொடுக்குறாரு. அதனால் இந்த வாய்ப்பை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு வரக்கூடிய எக்ஸாமில் ஸ்டேட் லெவலில் எளிமையாக வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவாக புரியும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஏதாவது டவுட்டுன்னா கேளுங்க, கண்டிப்பாக அதையும் நான் ரீப்ளே பண்ணுறேன். Bye brother and sister.